ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துருக்கிறது taste with ANNACHI. கோடைகாலம் தொடங்கிடுச்சுங்க, வெயில் வறுத்து எடுக்குது. இந்த சம்மர் லீவில் நம்ம குழந்தைங்க வந்து ice cream வேணும்னு அடம் பிடிப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு கடையில் வாங்கி கொடுத்தா அது ஆரோக்கியமானதாக இருக்குமா அப்படின்னா நமக்கு தெரியாது. ஓகே, நம்ம ஆரோக்கியமான ஒரு ஐஸ்கிரீமை நம்ம வீட்டிலேயே butterscotch ஃப்ளேவரில் எப்படி செய்யலாம்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையானதாக அதே நேரத்தில் சிம்பிளாகவும் இந்த ஐஸ்கிரீமை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு 2 லிட்டர் பால் வாங்கியிருக்கேன். பண்ண பால் வாங்கியிருக்கேன், பாக்கெட் பாலில். ஒருவேளை நீங்கள் பாக்கெட் பாலாக இருந்தால் ஃபுல் க்ரீம் மில்க்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இதை காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். நான் 2 லிட்டரு கரெக்டாக எடுத்திருக்கேன். 2 லிட்டருக்கு உண்டான அளவுகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாலை நம்ம ஒரு பொங்குனதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம், அடி பிடிக்காத அளவுக்கு. அந்த படிகிற ஆடைகளை அப்பப்போக்கே எடுத்து விட்டு நல்லா காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் போட்டு காய்ச்சினோம்னா ஓரளவுக்கு நல்லா அது திக்காக வந்துடும். இப்போது அது ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்கட்டும். இப்போது ஒரு சின்ன பவுலில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதை நம்ம பால் ஊற்றி அதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறதுனால நம்மளுக்கு ice cream வந்து நல்லா சாஃப்டாகவும் திக்னஸாகவும் கிடைக்கும். அதனால தான் நான் வந்து இந்த கார்ன்ஃப்ளவரை கரைச்சி நான் சேர்த்துக்கிறேன். ஆறுன பால் வச்சு நல்லா கிளறி விட்டிங்கன்னா நல்லா சூடான பால் ஊற்றாதீங்க, அது கட்டி கட்டி ஆயிரும். அதனால் ஆறுன பாலை வச்சு நீங்கள் ஒரு 2-3 கரண்டி ஊற்றி, குழிக்கரண்டிட்டு ஊற்றி நல்லா கலக்குனீங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பால் கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக கொதித்து வந்துட்டுருக்கு. இப்போ ஓரளவுக்கு நல்ல திக்னஸ் கிடச்சிருக்கு. இந்த டைமில் நல்லா ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதுக்கு தேவையான சீனி சேர்த்துக்கலாம். நான் 300 கிராம் சீனி வந்து இதுக்கு சேர்க்குறேன். அதாவது 1 லிட்டர் பாலுக்கு 150 கிராம் சீனியே போதுமானது. நான் அதனால் 2 லிட்டர் பாலுக்கு 300 கிராம் சீனி இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு வேளை உங்களுக்கு ஸ்வீட்னஸ் அதிகமாக தேவைப்பட்டால் கூட ஒரு 100 கிராம் நீங்கள் சேர்த்து இதில் கலந்து விட்டுக்கோங்க. சீனி நல்லா கலந்து கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுக்கிற அந்த கார்ன்ஃப்ளவர் அந்த மாவு கலவையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா பால் வந்து நல்லா திக்காகி வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம இதை ஆற விட்டுடலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஆற விட்டுருங்க. நல்ல ஃபேன் காற்றுல ஒரு 75% நல்லா ஆறுற அளவுக்கு விட்டுருங்க. இப்போது நாம் அதை ஆறட்டும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நெய்யை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம இன்னொரு சின்ன கடாயை எடுத்து அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. சீனி சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விடுங்க. இதை வந்து நம்ம சீனியை வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா அதை காய்ச்சி எடுக்கணும். இந்த ஃப்ளேவர் வந்து அந்த icecream கூட சேரும்போது அந்த butterscotch டேஸ்ட் வந்து உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். இப்போ நல்லா சீனி கரைஞ்சி வந்துருச்சு. இந்த டைமில் பட்டர் அல்லது நெய், எனக்கு இன்றைக்கி வந்து பட்டர் இல்லை, அதனால் நெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் உங்களுக்கு ஒரே ஃப்ளேவர் தான் கொடுக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரியும் பாதாமும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கலந்து விட்ட கலவையை நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்ச தட்டில் ஊற்றி விட்டுடலாம். இதை வந்து நம்ம icecream கூட சேர்க்க போகிறோம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. இப்போ நல்லா தட்டில் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா அது ஆறி வந்துடும். இப்போது நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். நெய் தடவுறதுனால உங்களுக்கு ஈஸியாக தட்டில் ஒட்டாமல் வந்துடும். அதனால தான் நான் நெய் தடவுனேன். நல்லா இப்போது உடச்சி விட்டுட்டு இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதை ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. இது நல்லா அந்த பருப்புகள்லாம் வந்து நமக்கு icecream சாப்பிடும்போது நல்ல ஒரு வாயிலெல்லாம் கடிப்படும், நல்லாயிருக்கும். இப்போ பால் நல்லா ஆறி வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 80% ஆறிடுச்சு. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அந்த அரைச்ச அந்த பாதாம் முந்திரி அந்த கலவையை இதில் நம்ம கலந்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. அது சில நேரம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தால் கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதை நம்ம திரும்ப மிக்சியில் அரைக்கும்போது அது எல்லாமே நல்லா கலந்து வந்துடும். இந்த டைமில் நான் butterscotch ஃப்ளேவர், அதாவது அந்த எசன்ஸ் நான் வச்சுருக்கேன். ஒரு வேளை உங்கள்கிட்ட இது இல்லைன்னா வெண்ணிலா எசன்ஸ் அப்புறம் கூடவே எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்து எல்லோ ஃபுட் கலரை சேர்த்துக்கோங்க. நான் இதிலேருந்து ஒரு 7-8 ட்ராப்ஸ் வரைக்கும் இதில் கலந்துக்கிறேன். butterscotch வந்து அந்த ஒரு லைட் எல்லோ கலரில் இருக்கும். அதே மாதிரி அந்த ஃப்ளேவரும் இதில் கிடைக்கும். ஒரு வேளை கிடைக்கலன்னா நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கோங்க. அதுவும் இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். ஏலக்காயும் கொஞ்சம் எல்லோ ஃபுட் கலரும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. அதாவது நம்ம ஃப்ரீசரில் வைக்கிற மாதிரியான ஒரு கண்டெய்னரில் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 3 ஹவர்ஸ் வந்து நம்ம இதை ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். 3 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப நம்ம மிக்சியில் அடித்து திரும்பவும் ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். இப்படி மிக்சியில் அடித்து வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும்.
அவ்வளோதாங்க, நம்ம ஃப்ரீசரில் வச்சாச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த 3 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்துருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நல்லா கட்டியாகி சைடுங்கள்லாம் வந்து நல்லா கட்டியாகி வந்திருக்கு. இதை இப்போது இப்படியே வச்சோம்னா உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்காது. அதனால தான் இதை மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம இப்போ அடிக்க போகிறோம். ஒரு பெரிய ஜாரில் ஊற்றி நல்லா ஒரு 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 நிமிஷம் வரைக்கும் அடிச்சிங்கன்னா இப்படி நல்லா நுர பொங்கி வரும். இப்படி நுர பொங்கி வர்றதுனால icecream வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இப்போது மிக்ஸி ஜாரில் அடித்த அந்த கலவையை இப்போது வேறு ஒரு கண்டெய்னரில் நான் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதுனால 2 கண்டெய்னரில் ஊற்றிக்கிறேன். அப்படின்னா நம்மளுக்கு சீக்கிரமாக அந்த icecream வந்து உறைஞ்சி வரும். அவ்வளோதாங்க. ரெண்டையும் வச்சு ஒரு 8 ஹவர்ஸ் ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் உங்களுக்கு சூப்பரான butterscotch ஃப்ளேவரோட ஒரு அருமையான icecream ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான சுவையில் இருக்கும். நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்ட ஒரு திருப்தியும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நீங்களே அசந்து போவீங்க, நம்மளாம் அந்த ஐஸ்கிரீமை செஞ்சோன்னு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.